போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துகளும். வரும் நாளில் நீங்கள் தேர்வை எதிர்கொள்ளும் நாளாக இருக்கிறது. அந்நாள் உங்களுக்கு பொன்னாளாக அமைய வேண்டுகிறேன். நமது டிஎன்பிஎஸ்சி வழங்கிய புதிய பாடத்திட்டத்தின்படி ஒவ்வொரு அலகாக நாம் பார்த்து வந்திருக்கிறோம். அதில் எவ்வாறெல்லாம் வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன, கேட்கப்படும் என்ற விவரங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிறைவாக அலகு ஏழிலே இணைந்திருக்கிறோம். இந்த அலகை பொறுத்து இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இது பழைய பாடத்திட்டத்தை சார்ந்ததாக தான் உள்ளது. எனவே இதுவரை தொடர்ந்து படித்து வந்தவர்கள், கடந்த காலங்களில் டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வு எழுதியவர்களுக்கு இந்த அலகு என்பது மிகவும் எளிமையான ஒன்று. கண்டிப்பாக பதினைந்து வினாக்களையும் நாம் சரியாக விடையளிக்க முடியும். இதுவரை கேட்ட கேள்விகளும் ஒரு வினாத்தாளில் பதினைந்து வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. நமக்கும் இந்த அலகிலே பதினைந்து வினாக்கள் தான். எனவே எளிதாக அதிக சிரமப்படாமல் சரியான விடையை அளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இது அமையும் என்பதில் ஐயமில்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் தெளிவோடும் சிந்த நல்ல சிந்தனையோடும் சரியான பதிலளித்து நீங்கள் உங்கள் இலக்கை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் என்னென்ன வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, ஒரு பதினைந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. பதினெண் என்றால் பதினெட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி வரக்கூடியது. அடுத்தது திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினான் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமைக் கவிஞர் சுரதா. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் சி வை தாமோதரனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் இரா இளங்குமரனார். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேய பாவாணர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் துன்பப்படுபவராக திருக்குறள் யாரை குறிப்பிடுகிறார்? நாவை காக்காதவர். நாவடக்கம் மிகவும் முக்கியமானது. நாவை காக்காதவர் மிகவும் துன்பப்படுவார். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஓமை அணி. அது ஓமை ஓமையை கூறப்பட்டுள்ளது. இது ஓமை அணி. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள்.
புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உ வே சாமிநாதர். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். மக்கள் கவிஞர் என போற்றப்படுபவர் அன்று அழைக்கப்படுபவர். அடுத்ததாக வந்து பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுவர். இரண்டு வினாக்களை இணைத்து கொடுத்திருக்கிறார்கள். இதில் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் என்பவர் உடுமலை நாராயண கவி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வரக்கூடியது. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று எதை குறித்து யார் கூறினார் அப்படின்னு வந்து வினா கேட்கப்பட்டிருக்கு. இது ஆனந்தரங்க நாட்குறிப்பிலே உ வே சாமிநாத ஐயர் குறிப்பிட்டுள்ளார். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? பகைவருக்கு உதவுதல். பகைவருக்கு உதவுதல் தான் ஆண்மையினுடைய கூர்மை என்று குறிப்பிடுகிறார். திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. அதான் திருக்குறள். குறள் தெரிஞ்சிருந்தால் தான் இதை நம்ம பூர்த்தி செய்ய முடியும். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரை குறித்து மூன்று வினாக்கள் நமக்கு இதில் வந்திருக்கிறது. உ வே ச அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் ஆனந்த விகடன். தமது தமிழ் கட்டுரையின் வாயிலாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். அவருடைய இறுதி சொற்பொழிவு தான் அதன் பிறகு அவருடைய மரணம் நிகழ்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் முதுமொழி காஞ்சி, காஞ்சி திணை. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் நல்லாதனா நல்லாதனார். பொறுத்துக. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், உவமைக் கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் நேரு வாணிதாசன். பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. ப சிங்காரம் அவர்களால் எழுதப்பட்ட புதினம் புயலிலே ஒரு தோணி. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர். இது குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்கப்பட்ட வினா. குமரி லெபட்டர்.
அதிகபட்சமாக பதினைந்து, பதினான்கு, இருபத்தி எட்டு வினாக்கள் இரண்டு தேர்வுகளிலுமே கடைசியாக நடந்த தேர்வில் கேட்கப்பட்டிருக்கிறது. நமக்கும் இந்த பாடத்திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட வினாக்கள் பதினைந்து வினாக்கள். கண்டிப்பாக நிச்சயமாக எல்லா வினாக்களையும் சரியாக பதிலளிக்க முடியும். நம்பிக்கையோடு தேர்வை எதிர்கொள்ளுங்கள். புதிய பாடத்திட்டம் என்றாலும் இருந்தாலும் சற்று எளிதாக தெரிந்தாலும் கடுமையாக இருக்கும் வினாக்கள். காலமறிந்து நேரமறிந்து கருத்தறிந்து தெளிவான சிந்தனையோடு சமயோசித சிந்தனையோடு சிறப்பாக பதிலளித்து உங்கள் இலக்கை அடைய தென்பரை இலவச பயிற்சி மையம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது.